சூரிய பகவான் சூரியனார் கோவில், சந்திர பகவான் திங்களூர், செவ்வாய் அந்தீஸ்வரன் கோவில், புதன் தஞ்சை கேளப்பூர், குரு பகவான் ஆலங்குடி, சுக்கிர பகவான் கஞ்சனூர், சனீஸ்வர பகவான் திருநள்ளாறு, ராகு பகவான் திருநாகேஸ்வரம், கேது பகவான் கீழப்பெரும்பள்ளம் கோவில்.
சூரியனை வழிபட்டால் உடல் ஆரோக்கியத்தை பெறலாம். சந்திரனை வழிபட்டால் புகழ் கீர்த்தியை பெறலாம். செவ்வாயை வழிபடும் போது தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பெறலாம். புதனை வழிபட அறிவு வளத்தை பெருக்கலாம். குருவை வழிபட மதிப்பையும் மரியாதையும் பெறலாம். சுக்கிரனை வழிபட அழகையும் ஆற்றல் மிகுந்த பேச்சையும் பெறலாம். சனியை வழிபட ரோகத்தை தவிர்க்கலாம், இழப்பை ஈடு செய்யலாம். ராகு பயத்தை போக்குவார். கேது பகவானை வழிபட பாரம்பரியத்தை வளர்க்கலாம்.